கோவை மாவட்டம் தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பு அனைத்து பிராமணர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதில் வாய்ஸ் ஆஃப் கோவை இந்து முன்னணி உள்ளிட்ட பல அமைப்பினர் பங்கேற்றனர் பிராமண துவேஷத்தை ஒழிப்போம் சனாதனம் காப்போம் உள்ளிட்ட போர்டுகளை ஏந்தி முடக்கங்கள் எழுப்பினர் பிராமணர்களை தமிழ்நாட்டில் காக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு கோரிக்கை அதற்காக தகுந்த சிறப்பு பிசிஆர் சட்டம் ஒன்று இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு கோவை மாவட்ட ஆட்சியாளர் மூலம் அனுப்பும் கோரிக்கை போராட்டமாக இன்று துவக்கியுள்ளோம் இதுவரை இந்து மதம் காத்து நிற்கின்ற வேரூன்றி நிற்குவதற்கு காரணகர்த்தாவான பிராமண சமுதாயத்தை தேவையற்ற வகையிலே சிலர் செய்தித்தாள்களிலும் பத்திரிகைகளிலும் பொதுவெளியிலும் இழிவாக பேசுவதை தடுக்க ஒரு சிறப்பு சட்டம் வேண்டும் வேண்டுமென்றும் அப்படி இழிவுபடுத்துவோர் மீது உடனடியாக கடுமையான சட்டம் மூலம் அவர்களும் வாழ்வதற்கு இந்த நாட்டில் உரிமை உண்டு இந்த நாட்டினுடைய சட்டம் பிராமணர்களை அரவணைத்து செல்வதற்கான சட்டம்தானே ஒழிய பிராமணர்களை இழிவுபடுத்தி ஒழிக்கக்கூடிய சட்டம் அல்ல ஆகவே இந்த நாட்டினுடைய சட்டத்தின் அடிப்படையிலே இந்த பிராமணர்களையும் வாழ விட வேண்டும் அவர்கள் உரிமை காக்க வேண்டும் அவர்களை இழிவுபடுத்தி கேலனமாக ஏழியாக பேசுவோர் மீது கடுமையான சட்டத்தை ஒன்று இயற்றி அவர்களை காப்பாற்றப்பட வேண்டும் அவர்கள் சுயமரியாதை காப்பாற்றப்பட வேண்டும் என்று கோரி இன்று கோரிக்கை முனை கொடுத்துள்ளோம் எங்களையும் இந்த தமிழ்நாட்டில் சுயமரியாதையுடன் வாழ வைக்க ஒத்துழைப்பு கொடுத்து உதவி செய்து ஆதரவு கொடுக்க வேண்டிய கடமை உணர்வு உங்களுக்கு உண்டு நாங்கள் யாருக்கும் தீங்கு விளைவிக்காத ஒரு சமுதாயம் எங்களை பற்றி கேலனமாக கேவலமாக பேசுவதை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடாது இனி மேற்கொண்டு அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் எப்படி மேடையிலே எங்களுக்கு ஆதரவு கொடுத்தார்களோ அதுபோல் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் எங்களுக்கு மாபெரும் ஆதரவினை கொடுத்து யாராவது எங்காவது எங்களை பிரார்ப்பனர்கள் மட்டமாக பேசினால் உடனடியாக நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று இருகரம் கூப்பி இந்த பிராமண சமுதாயம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து பிராமண சமுதாய மக்களும் உங்களை வேண்டி விரும்பி தலைவனை கேட்டுக்கொள்கிறோம் கோவில்களும் இந்து மத சடங்குகளும் தர்மங்களும் ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறோம் அவர்களுடைய வாழ்விலே அவர்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு செய்து கொண்டிருக்கிறோம் என்பது ஊர் அறிந்த உலக அறிந்த உண்மை செய்தி அப்படி இருந்தும் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்காமல் இருக்கக்கூடாது எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்